வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு மார்கழி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கான பதிவு. நாளைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு மார்கழி மாசத்தோட பௌர்ணமி திதி வருது. இந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போறதுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கக்கூடிய நாள்ல ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் நீங்க எரிச்சாலே போதும். இப்படி கற்பூரத்தை எரிக்கும் போது இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற வார்த்தைகளை, அதுவும் தமிழ்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை சொன்னாலே போதும், நீங்க நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் எங்க போச்சுன்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கிறத நீங்க கண்கூடா உணர்வீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வெறும் கற்பூரம் மட்டுமே போதும். வேற எந்த விதமான பொருட்களும் நமக்கு தேவை கிடையாது. பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். பொதுவா நாம எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் ஈர்ப்பு விதி பயிற்சிகளை செஞ்சாலும் ஒரு சிலருக்கு அதுல ரிசல்ட் கிடைக்கிறது கிடையாது. இதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்லயும் நம்மளை சுத்தியும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் ஒரு காரணமா அமையுது. நம்ம வீட்ல இந்த மாதிரியான கெட்ட சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் இருக்கும்போது நாம என்னதான் மனசு உருகி வழிபாடுகளை செஞ்சாலும் பரிகாரங்களை செஞ்சாலும் அதுக்கு நமக்கு பலன் என்னவோ கிடைக்காது. நாம எந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறதுக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யறோமோ அதே அளவுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கிறதுக்கான பரிகாரங்களையும் நிச்சயமா செய்யணும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீராம நம்மள தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறதுக்கு இந்த கெட்ட சக்திகளும் ஒரு காரணமா அமையுது. இந்த கெட்ட சக்திகள் நம்ம வீட்டையும் நம்மளையும் விட்டு போயிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான தீர்வுகள் நம்மளை தேடி வரும். இந்த கெட்ட சக்திகளையும் எதிர்மறை ஆற்றலையும் நீக்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். டெய்லியும் நாம குளிக்கிற தண்ணீர்ல கல்லுப்பு கலந்து குளிக்க சொல்லி சொல்லுவாங்க.
இது அன்னன்னைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம வீடு துடைக்கக்கூடிய தண்ணீர்லையும் கல்லுப்ப கலந்து துடைக்க சொல்லி சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம டெய்லியும் நாம விளக்கேத்தி வச்சு பூஜை செய்யும் போது கற்பூர ஆரத்தி காண்பிக்கிறதும் இதுக்காக தான். அதாவது கெட்ட சக்திகள் வெளியேறதுக்காக தான் நம்ம கற்பூர ஆரத்தியையும் காமிக்கிறோம், சாம்பிராணி தூபத்தையும் போடுறோம். அந்த வகையில நம்ம வீட்லயும் நம்மள சுத்தியும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறதுக்கு கற்பூரத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. ஆனா உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் நீங்க செய்யணும். ஏன்னா உங்க வீட்லயும் உங்ககிட்டயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அதனால உங்க வீட்டுல இருந்து மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாளைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஃப்ரீயா இருக்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மனசுல எந்த விதமான டென்ஷனும் இல்லாம செய்யுங்க. நிச்சயமா உங்க எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும். முதல்ல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கற்பூரத்தை உங்க கையில நீங்க வச்சுக்கோங்க. மூணு அப்படி இல்லைன்னா அஞ்சு கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமா இருக்கக்கூடிய கட்டி கற்பூரத்தை கூட இந்த பரிகாரத்துக்கு தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, உங்க கையில கற்பூரத்தை வச்சுக்கிட்டு உங்க வீடு ஃபுல்லா நீங்க சுத்தி வாங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூமையும் மறக்காம நீங்க சுத்தி வாங்க. இதுக்கப்புறமா உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த கற்பூரத்தை எரிங்க. ஒரு அகல் விளக்க வச்சு கூட அந்த அகல் விளக்குல இந்த கற்பூரத்தை நீங்க எரிக்கலாம். இப்படி கற்பூரம் எரியும் போது இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. கெட்ட சக்திகளை வெளியேற்றுவதற்கான வாக்கியங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க சொல்லுங்க. வாய் விட்டு சொல்றது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கற்பூரம் எரியும் போது அந்த நெருப்பை உங்க கண்ணால பார்த்துக்கிட்டே வாய் விட்டு இப்ப நான் சொல்ல போற வாக்கியங்களை நீங்க சொல்லுங்க. அந்த வாக்கியங்கள் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் நான் கொடுத்திருக்கேன், நானும் சொல்லி காமிக்கிறேன். நான் என்னுடைய வீட்டையும் என்னை சுற்றியுள்ள இடத்தையும் சுத்தம் செய்கிறேன். நான் என்னுடைய உடலில் இருக்கும் கெட்ட சக்திகளை சுத்தம் செய்கிறேன். நான் என்னுடைய ஆற்றல்களை சுத்தம் செய்கிறேன். நான் என் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான அனுபவங்களையும் என் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவைகளையும் என்னை பாதித்த விஷயங்களையும் எரிகின்ற இந்த கற்பூரத்தோட சேர்த்து எரிக்கின்றேன்.
இதுதான் நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன்ஸ். இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கற்பூரம் எரியும் போது இதை நீங்க பார்த்து படிச்சா கூட போதும். பார்த்து படிக்கும்போது வாய் விட்டு படிங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் உணர்ந்து நீங்க படிங்க. சும்மா சாதாரணமா சுத்தம் செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி படிச்சா மட்டும் பத்தாது. அந்த வார்த்தைய உணர்ந்து உங்களுக்குள்ளேயும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் வெளியேறதா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த வார்த்தைய வாய் விட்டு நீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அந்த வகையில இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால இப்ப நான் சொன்ன வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி நீங்க இந்த அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. வார்த்தைகள் மாறாம இந்த அஃபர்மேஷன்ஸ முழு நம்பிக்கையோட சொல்லுங்க. அதுக்கப்புறமா நன்றிய சொல்லுங்க. உங்க குலதெய்வத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றிய சொல்லுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் கஷ்டங்களும் துயரங்களும் இந்த நெருப்போட சேர்ந்து எரிஞ்சதுக்கு நன்றிய சொல்லுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஒரு நல்ல ஆரம்பமா செல்வ செழிப்பான வாழ்க்கை, நீங்க நினைச்ச அழகான வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்கு நானும் நம்ம வாராகி அம்மா கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.